நீ போற இடம் என் இடம், நீ வாழ்ற இடம் என் இடம், கடைசி வரைக்கும் நீ சாகிற வரைக்கும், மரணம் நம்மை பிரிக்கிற வரைக்கும் நான் உன்னோடு கூட தான் இருப்பேன்றான். அந்த மாதிரி தேவனிடத்துல ஒரு வைராக்கியம் நமக்குள்ள, ஆண்டவரே நான் சாகிற வரைக்கும் உமக்கு சாட்சியா இருப்பேன் ஆண்டவரே, எந்த சூழ்நிலை யார் என்னை கைவிட்டாலும் இயேசுவே உம்மோடு கூட நான் இருப்பேன் என்று விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தயவு செய்கிற தேவனாக இருக்கிறார். அந்த ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. அந்த மகள் சொல்ற ஒரு காரியம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனமா, அப்பொழுது அவள்
அப்பொழுது அவள், இதோ உன் சகோதரி தன் ஜனங்களிடத்துக்கும் தன் தேவர்களிடத்துக்கும் திரும்பி போய்விட்டாளே, நீயும் உன் சகோதரியின் பிறகே திரும்பி போ என்றாள். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோட பேச வேண்டாம்.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் பேச வேண்டாம்,
நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
வருவேன், தங்குவேன்,
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய.
ஜனம்.